இன்னைக்கு நாம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் போட். ஸ்மால் பட்ஜெட், இது லோ பட்ஜெட் ஒரு லைஃப் ஆஃப் பை அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிரட்டலான மேக்கிங்கை வந்து பண்ணியிருக்காங்க. விஎஃப்எக்ஸ் ரொம்ப சிறப்பாக இருக்குது. டைரக்டர் சிம்புதேவன் அவருக்கே உரிய அவருடைய பாணியிலான நிறைய அரசியலை வந்து பேசியிருக்காரு. இதில் காமெடியை விட எமோஷனல் நிறைய வந்து இந்த படத்தில் கனெக்ட் ஆயிருக்கு. Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் போட். சிம்புதேவன் இயக்கத்தில் யோகி பாபு நடிப்பில் வெளியாகிருக்கக்கூடிய போட் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சிம்புதேவன் இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கியமான ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு நகைச்சுவை படம் எடுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு இயக்குனராக சொல்லலாம். இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி அதன் மூலம் இவரது இன்ட்ரோவானார். அந்த படத்தை யாருமே மறக்க முடியாது. அதுக்கு பிறகு இம்சை அரசனுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா அரையன் முன்னூற்றி ஐந்தில் கடவுள் அப்படின்னு சந்தானத்தையும் கஞ்சா கருப்பையும் வச்சு ஒரு படம் பண்ணியிருப்பார். அந்த படமும் ஒரு பிரமாதமான ஒரு படமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் அப்படின்ற ஒரு படத்தை கொடுத்திருந்தாரு. அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கண்ணியும் மூன்று களவாணிகளும் அப்படின்ற படம். அதுக்கு பிறகு இளைய தளபதி விஜய் அவர்களை வச்சு புலி அப்படின்னு ஒரு படமும் எடுத்திருந்தாரு. அந்த படம் பெரிய அளவுக்கு சரியாக போகலை அப்படின்னாலும் அது இன்னைக்கும் குழந்தைகளுக்கு ஒரு பிடிச்ச ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தோம் அப்படின்னா இவருடைய டைட்டில் எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்கும். அந்த டைட்டிலே ஒரு கேட்சியாக இருக்கும். அதாவது இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி அப்படின்றது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம், அது போல் வந்து அரையன் முந்நூற்றி ஐந்தில் கடவுள், இப்படி எல்லாமே ஒரு லெங்க்த்தியாக அது ஒரு ரைமிங்காகவும் ஒரு கேட்சியாகவும் இருக்கும். அதில் ரொம்ப ரெண்டு இடத்துல வந்தது அப்படின்னா விஜய் அவர்களுக்கு புலி அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அதுக்கு பிறகு வந்து யோகி பாபு அவர்களுக்கு போட் அப்படின்றது ரெண்டு இடத்துல தமிழில், ஆங்கிலத்தில் சொல்ல போனால் நாலு எடுத்து ரெண்டு இடத்துல அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த படம் ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு பீரியாடிக்கல் ஒரு பீரியாடிக் மூவியாக தான் ஆரம்பிக்குது. அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி இரண்டாம் உலகப் போர் அந்த நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அந்த காலகட்டத்தில் சென்னை மதராசப்பட்டினத்தில் கதை வந்து ஆரம்பிக்குது. கதை வந்து ஒரு பக்கம் வந்து இரண்டாம் உலகப் போர் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து சுதந்திர போராட்டம் நடந்துட்டு இருக்கிற காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் இவர் பாணியில் ஒரு கதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். அதாவது ஹிட்லருக்கு நேச நாடாக இருக்கக்கூடிய வந்து ஜப்பான் வந்து குண்டு மழையை இங்கே வந்து பொழிய ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஏதாவது விமானம் வந்தாலே குண்டு போ போட்டுருவாங்க அப்படின்றது வந்து நம்பிக்கை இருக்கும். ஃப்ளைட் வந்தாலே குண்டு போட்டுருவாங்கன்ற மாதிரி இருக்கும். இதுக்கு உதாரணமாக சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்துருப்போம், ஏஎல் விஜய் அவர்களுடைய டைரக்ஷனில் மதராசப்பட்டினம். அந்த படத்தில் ஒரு காட்சி வச்சிருப்பார் இல்லையா, அந்த ஃப்ளைட் வந்தாலே வந்து குண்டு போடுறாங்க குண்டு போடுறாங்கன்ற கேரக்டர். அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சுது. அப்படி குண்டு போட்ட நிகழ்வும் இருக்குது. அப்போது அந்த சூழலில் ஒரு கதையை வந்து பண்ணியிருக்காரு. இது வந்து ரொம்ப பட்ஜெட்டாக, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து புலி மாதிரி பிரம்மாண்டமான படங்கள் எடுத்தவர், இம்சை அரசன் மாதிரி பிரம்மாண்டமான செட்டு போட்ட படம் எடுத்தவர், இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் மாதிரி படம் எடுத்த சிம்புதேவனுக்கு இது ஒரு சின்ன பட்ஜெட்டுக்குள்ள ஒரு போட் அப்படி அந்த ஒரு இன்னும் சொல்லப்போனால் ஸ்மால் பட்ஜெட், இது லோ பட்ஜெட் ஒரு லைஃப் ஆஃப் பை அப்படின்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு கடலுக்குள்ளே ஒரு போட்லேயே வந்து ஒரு கதையை வந்து லோ பட்ஜெட் டைட்டானிக்னு சொன்னால் கூட பொருத்தமாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு காம்பேக்டாக ஒரு போட்டுக்குள்ளே ஒரு கதையை சொல்லணும். க சொல்லும்போது தான் அந்த லோ பட்ஜெட்டு எளிமையான கதை மாதிரி தெரியும். ஆனால் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறத வந்து அவருடைய மேக்கிங்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய எல்லாமே விஎஃப்எக்ஸில் க்ரீன் மேட்லேயே பண்ண முடியாது இருக்கிற பட்ஜெட்டில். அதனால ஒரு கடல்லையே வந்து திருநெல்வேலி பக்கமாக போயிட்டு மேக்கிங்லாம் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு மெ மிரட்டலான மேக்கிங்கை வந்து பண்ணியிருக்காங்க. விஎஃப்எக்ஸ் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே போல் வந்து ஜிப்ரானுடைய பின்னணி இசையாக இருக்கட்டும், ஒரு கானா கர்நாடிக் கானா சாங் வருது, அதுவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பிரமாதமாக இருக்குது. அது போல் ஒளிப்பதிவு ஒரு கடலில் அந்த அந்த டோன் வந்து ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருந்தார். அதே போல் வந்து விஎஃப்எக்ஸ் வந்து க்ரீன் மேட்டையும் கடலையும் மெர்ஜ் பண்ணி எடுத்திருந்த விதம் எல்லாமே வந்து மாதேஷ் மாணிக்கம் அப்படின்ற சினிமாட்டோகிராஃபர் அவருடைய ஒர்க்கும் வந்து படத்தில் பிரமாதமாக இருக்குது. படத்தில் நான் கதையை சொல்ல ஆரம்பிச்சுட்டு ஏன் இந்த டெக்னீஷியன்ஸை பற்றி சொல்ல ஆரம்பிச்சோம்னா, நம்ம கதையை பார்ப்போம், படத்தை பார்ப்போம், இதுக்கு பின்னாடி இவ்வளோ பேர் உழைப்பு இருக்கும் இல்லையா, அதை நம்ம கவனிக்கிறது இல்லை. இவங்களுடைய உழைப்பெல்லாம் அதில் வந்து பிரமாதமாகவே இருக்குது. பட்ஜெட் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால மதராசப்பட்டினம் அளவுக்கு நம்ம அந்த சென்னை அவருக்கு வந்து காட்டில் ஒரு கடற்கரை ஓரத்தை காட்டிட்டு கடலுக்குள்ள படம் வந்து போயிடுது. அதனால அந்த பீரியடுக்கு வந்து ரொம்ப மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அந்த காலகட்டத்தில் என்ன கதையாக இருக்குது அப்படின்னா, இப்போ குண்டு போட போகிறாங்க, அப்போ தப்பிக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து அந்த போட் வச்சுருப்பாங்க. அப்போ போட் எடுத்துக்கிட்டு கடலுக்கு போனால் தப்பிச்சிடலாம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அப்படி தான் யோகி பாபு அவருடைய பேர் வந்து குமரன், அவருடைய பாட்டி ஒருத்தங்க இருக்காங்க. குமரனுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அந்த தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம் நடக்க போகுது. அந்த ஒரு சூழலில் குமரனுடைய தம்பி ஒருத்தர் இருக்கார், யோகி பாபுடைய தம்பி. அவர் வந்து ஆங்கிலேய காவலர்கள்ட்ட சிறை கைதியாக இருக்கார். இந்த மாதிரியான ஒரு சூழலில் தன்னுடைய தம்பியை தான் தங்கையோட கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வரணும். அதுக்காக ஒரு பெரிய கஷ்டப்பட்டு ஒரு ரிப்பன் பில்டிங் போயிட்டு ஒரு கடிதம், சிபாரிசு கடிதம்லாம் வாங்கி தம்பியை விடுவிக்க வராரு. அந்த மாதிரியான ஒரு கட்டத்தில் தான் ஃப்ளைட் வந்து ஜப்பானுடைய குண்டு வந்து போட போகிறாங்க அப்படின்ற வதந்தி வந்து பரவுது. உடனே தப்பிக்கணும் அப்படின்றதுனால வந்து தான் தம்பியையும் அழைச்சிக்கிட்டு வர முற்படுறாரு. ஆனால் தம்பியை வந்து கூட்டிகிட்டு வர முடியல. பாட்டி யோகி பாபு இவங்க போட்டில் ஏறுறாங்க. அவரோட சேர்ந்து இன்னும் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு எம் எஸ் பாஸ்கர், சின்னி ஜெயந்த், அப்புறம் கௌரி ஜி கிஷன், அப்புறம் வந்து இன்னும் மற்ற நட்சத்திரம், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேர் அந்த போட்டில் வந்து ஏறிடுறாங்க. ஒரு சிறுவன், ஒரு சிறுவனுடைய அம்மாவாக இருக்கிற அவங்க, இப்படி சாரா, இப்படி நிறைய கேரக்டர்ஸ் வந்து ஏறிடுறாங்க. இப்போ வந்து தான் தம்பி படகுல ஏறிட்டாருன்னு பார்த்தா யோகி பாபுக்கு ஏமாற்றமாக இருக்குது. அவர் ஏறலை. இருந்தாலும் தம்பி எப்படியாவது வந்து பொழைச்சிப்பார், நம்ம தப்பிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கடலுக்குள்ளே போயிடுறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க க கடலுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆங்கிலேயரும் அங்கே ரோந்துல இருக்கக்கூடிய ஒரு ஆங்கிலேயரும் அதில் வந்து இணைஞ்சுக்கிறாரு. இதுக்கு பிறகுதான் ஏற்கனவே போட் வந்து வெயிட் தாங்காமல் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்து உயிர் தியாகம் பண்ணாதான் மற்றவங்க பிழைக்க முடியுன்ற மாதிரி இருக்குது. இந்த குழுக்குள்ளே வந்து ஒரு தீவிரவாதியும் இருக்கிறாரு. அந்த தீவிரவாதி யார் அப்படின்ற கேள்வியும் இருக்குது. இந்த ஒன்பது கேரக்டர்ஸை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா டைரக்டர் சிம்புதேவன் அவருக்கே உரிய அவருடைய பாணியிலான நிறைய அரசியலை வந்து பேசியிருக்காரு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் நடக்கக்கூடிய அரசியலை வச்சுக்கிட்டு இப்போ சமகால அரசியலையும் பேசியிருக்காரு. குறிப்பாக வந்து அங்கே ஒரு சேட்டாக இருக்கக்கூடிய சாம்ஸு, அப்புறம் வந்து எம்எஸ் பாஸ்கருடைய ஒரு கேரக்டர், அவர் வந்து ஒரு நூலகர் அப்படின்ட்டு உள்ளர வந்து வருவார். அப்புறம் சிஐடியாக மாறுறாரு. அந்த மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டென்ஸ்லாம் இருக்குது. அது போல் வந்து ஒரு ஆங்கிலேயர், அப்புறம் ஒரு தெலுங்கு பேசக்கூடிய அம்மா, இப்படி பல கேரக்டரு. எல்லாருக்கும் அவங்க அவங்களுடைய உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்ற ஒன்று ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா, அதில் தான் இவங்க எல்லாமே இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது யார் உயிர் தியாகம் செய்ய போகிறாங்க போது இந்த தீவிரவாதி யாருன்னு கண்டுபிடிச்சி அவரை கொன்னுடலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்குது. இப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரிய காமெடி. எப்பவுமே சிம்புதேவனுடைய படத்தில் ஹியூமர் பெருசாக இருக்கும். இதில் அந்தளவுக்கு ஹியூமர் கை கொடுக்கல. இருந்தாலும் அவருடைய சமகால அரசியலை அந்த பீரியட் மூவிலேயே கலந்து கொடுத்துருந்தது. அந்த டைலாக் வந்து நல்லாவே இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் இதுக்கு பிறகு என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாதிரி இல்லாமல் செகண்ட் ஹாஃப் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்குது. ஏன்னா அடுத்து இதை இதை இந்த போட்டில் இருக்கிறவங்க வந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க, இவங்க போய் கரை சேருவாங்களா அப்படின்ற மாதிரியே நிறைய கேள்விகளுக்கு வந்து விடையளிச்சிருக்காரு. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த படத்தை வந்து சிம்புதேவன் அவர்கள் வந்து the old man and sea அப்படின்ற ஒரு எர்னஸ்ட் ஹெமிங்வேனுடைய நாவலை நாவலுடைய இன்ஸ்பிரேஷனில் தான் இதை எடுத்திருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். நிறைய பேர் அந்த நாவல் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அதில் ஒரே ஒரு வயதானவர் வந்து கடலுக்குள்ளே போய் சந்திக்கிற சாகசம் தான் இருக்கும். இந்த போட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து பேர்கிட்ட அந்த போகிற சாகசத்தை வந்து பண்ணியிருக்காரு. படம் வந்து ஒரு அட்வென்ச்சர் மூவியாக இருக்கா காமெடி மூவியாக இருக்கா அப்படின்னா இதில் காமெடி அந்தளவுக்கு இல்லை. அட்வென்ச் செகண்ட் ஹாஃபில் அட்வென்ச்சர் இருக்குது, திமிங்கிலம் சுறா வருது, அப்புறம் வந்து போட்டு வந்து போட்டில் ஓட்டை விழ ஆரம்பிக்குது, தண்ணீர் உள்ளே வர ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் வந்து வானிலை மாற்றம் அடைஞ்சு மழை வரப்போகுதுன்னு இருக்குது. ஸோ ஒவ்வொரு நிமிஷமும் அடுத்தடுத்து திக்கு திக்குன்னு போகிற விஷயங்களை வந்து சிம்புதேவன் பண்ணியிருக்காரு. இதில் காமெடியை விட எமோஷனல் நிறையா வந்து இந்த படத்தில் கனெக்ட் ஆயிருக்கு. அதுவும் செகண்ட் ஹாஃபில் எம்எஸ் பாஸ்கர் வந்து ஒரு ஒரு அவர் ஹோல்ட் பண்ணி போகிற இடம் இருக்கும். அது வந்து பார்த்தோம் அப்படின்னா யோகி பாபுவா இவரா ஹீரோ அப்படின்ற அளவுக்கு இருக்கும். இவங்களுடைய கூட்டணி ஏற்கனவே வந்து பார்த்துருப்போம், இரும்பு கோட்டை முரட்டு சிங்கத்தில் சாம்சும் எம்எஸ் பாஸ்கர் அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்கன்னு. இதில் காமெடியாக இல்லைனாலும் அவங்களுடைய போர்ஷன்ஸ் நல்லா இருக்குது. எம்எஸ் பாஸ்கர் அவருடைய கேரக்டர் ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா யோகி பாபு அவர்களும் அவர் கொடுத்த கேரக்டரை கச்சிதமாக பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக பாட்டியை நடிச்சிருக்கக்கூடிய லீலா அவங்களும் வந்து பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. கடைசியாக என்ன ஆகும், யார் வந்து உயிர் தியாகம் செய்வா, யார் தீவிரவாதி அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் விடையை சொல்லியிருக்காரு. படம் முடியும் போது எல்லாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு ட்விஸ்டோட படத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. எல்லாருமே உயிர் பொழைச்சாங்களா, பத்திரமா வந்து சேர்ந்தாங்களா அப்படிங்கிறத வந்து படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் படம் முடியும் போது வந்து இந்த படம் பார்க்கும்போது ஒரு சென்னை மதராசப்பட்டினம்னு நான் ஏற்கனவே படம் சொல்லியிருந்தேன், அந்த மதராசப்பட்டினத்தில் கூட இதை பற்றி டீப்பாக பேசலை. இந்த படம் போட் முடியும் போது இப்போ கூட எல்லாருக்குமே ஒரு டிபேட்டாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம்னு சொல்லலாம். மெட்ராஸ் யாருக்கானது, யாருக்கு இந்த சிங்கார சென்னை அப்படின்றது போயிட்டுருக்கும், யாரோடது இந்த சென்னை அப்படின்ற மாதிரியான கேள்விகள் போயிட்டு இருக்க நேரத்தில் இந்த படம் முடியும் போது யோகி பாபு கிட்ட அந்த ஆங்கிலேயர் கேட்பார், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது எங்கள் ஊர் தான் அப்படின்னு சொல்லுவார். அது படம் பார்க்கும்போது பொருத்தமாக இருக்கும். அதே போல் படம் முடியும் போதும் ஒரு கனெக்ட் பண்ணி முடிக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் பூர்வ குடிகள் வந்து இப்படி தான் துரத்தப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இத்தனாயிரம் பேர் சென்னையினுடைய பூர்வ குடிமக்கள் வந்து முப்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் அந்த பக்கம் செம்மஞ்சேரி, கண்ணகி நகர் அப்படிலாம் அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்கன்ற கொஸ்டினோட ஒரு ஒரு டார்க் ஹியூமர்னு சொல்கிறதா அது என்னன்னு தெரில. நம்ம அதெல்லாம் வந்து கண்டு காணாமல் போயிட்டு இருக்க மாதிரி அவருடைய பாணியில் வந்து சொல்லியிருக்காரு. படம் வந்து காமெடியாக இருக்கா அப்படின்னா காமெடியாக இல்லை, ஆனால் நிச்சயம் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இம்சை அரசனையும் இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கத்தையும் நினச்சி பார்க்க பார்த்துட்டு போனீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தர வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அரையன் முந்நூற்றி ஐந்தில் கடவுளும் இவர் தான் பண்ணியிருக்கார், இந்த டேரக்டர் தான் அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஹாஃபில் கண்டிப்பாக அது இருக்கும். கிளைமாக்ஸ்லேயும் அந்த திருப்தி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நிச்சயமாக நம்பி நீங்கள் ஒரு முறை பார்க்கக்கூடிய படமாக இருக்கலாம். அதற்கு மேலேயும் பார்க்கலாம். சில டைலாக்ஸ்லாம் வந்து கப்சி அக்காமாலா மாதிரி இதுலேயும் சில விஷயங்கள்லாம் வச்சுருக்காரு. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த டைம் நீங்கள் ஒரு திரையை தாண்டி பார்க்கும்போது அந்த டைலாக் லேயருக்குள்ளே என்னென்ன ஒளிஞ்சிருக்கு அப்படின்றத நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். படம் நீங்கள் வெளிவந் வெளி வந்துருச்சுது. நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய திரையரங்களை பார்த்துட்டு உங்களுக்கு போட் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள ஏஷியாநெட் நியூஸ் தமிழ் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.